ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரஸ்வதி வந்து ஜெயிலில் நடந்ததை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அலறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சரஸ்வதி வந்து சமாதானப்படுத்துறாங்க. தமிழ் வந்து சரஸ்வதியை தூங்க வைக்கிறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. தமிழ் கீழே வராரு. எல்லாருமே சொல்றாங்க, சரஸ்வதி வந்து நம்ம நல்லா பார்த்துக்கணும், அவள் வந்து எல்லாமே பாசிட்டிவா இருக்கணும், அவள் நல்லதே பார்க்கணும், நல்லதே கேட்கணும், அப்பதான் அவளுக்கு வந்து மைண்ட் செட் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து சரஸ்வதியை வெளில கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரஸ்வதிக்காக டிஷ் வந்து வெரைட்டியா செஞ்சு வச்சிருக்காங்க. சரஸ்வதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த பிளேஸ்க்கு ராகினி வராங்க. கார்த்திக்கும் நடேசனும் சொல்றாங்க, உன் ஹஸ்பண்ட் தான் அந்த வார்டன் எப்படிலாம் பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு எடுத்தாலும் ஏன் என் ஹஸ்பண்ட் மேலேயே பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்றாங்க. அர்ஜுன் பரமு வந்து கலிவர்தனை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. அர்ஜுன் வந்து சொல்றாரு, நீங்க எங்களையும் மாட்டி விட்டுருவீங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களை மாட்டி விட்டு நீங்களும் உள்ள ஜெயிலுக்கு வந்துட்டீங்கன்னா அப்புறம் வெளில யார் எடுக்கிறது, எங்களை வெளில எடுக்க ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க டீட்டெயிலா ரெண்டு கொலை பண்ணதை வந்து ஒத்துக்கிட்டீங்க, எப்படி உங்களுக்கு வந்து வெளியில வர ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, எங்களை வெளியில எடுக்கணும், இல்லைன்னா உன்னை மாட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.